Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். bihar மாநிலத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க இருக்கு. அங்க எதிர்க்கட்சிகள் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 20+ தொகுதிகளில் தான் பிரதான எதிர்க்கட்சியான rjd ஜெயிச்சிருக்கு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ஆட்சி இருக்கு அப்படின்னா அந்த ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா bihar ல எதிர்க்கட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா போன தடவை 75 இடங்கள்ல ஜெயிச்சு நம்பர் 1 கட்சியாக இருந்த, அதாவது தனியா ஒரு கட்சி அதிக தொகுதிகளை ஜெயிச்சிருந்தது அப்படின்னா அது rjd தான். அதற்கு அடுத்த இடத்துல தான் bjp 74 தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ ஆளுங்கட்சி கூட்டணியா இருக்கக்கூடிய NDAவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, எதிர்கட்சிகளுடைய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் எப்பவாவது ஒரு சில காலகட்டங்கள்ல தான் நடக்கும். ஏன்னா ஆளும் கட்சி மீது அந்த மாநிலத்தினுடைய மக்கள் அதிகமான நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கறது தான் இதை காட்டுது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா எல்லோருக்குமான வளர்ச்சி அப்படிங்கிறத நோக்கி தான் NDA கூட்டணி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதற்கு எதிர்பக்கமா இருக்கக்கூடிய rjd, குறிப்பா அந்த கூட்டணியில வந்து பிரதான கட்சி rjd தான். அவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள், அவங்களுடைய செயல்பாடுகளை வைத்து தான் அந்த கூட்டணிக்கு வாக்கு செலுத்தக்கூடியவங்க இருப்பாங்க. சோ rjd எங்க கோட்டை விட்டது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த எல்லோருக்குமான வளர்ச்சி அப்படிங்கிறத அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட தரப்பினர், யாதவர்கள், முஸ்லிம்கள் உள்ளிட்ட மக்கள் மீது தான் அவங்க வந்து கவனத்தை செலுத்தினாங்க. அவங்களுடைய வளர்ச்சி இருந்தா போதும், அவங்க நமக்கு ஓட்டு போட்டா போதும், நம்ம தேர்தலில் ஈஸியா வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனக்கணக்கு போட்டு தான் rjd செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. இப்படி நம்ம செயல்படும் பொழுது மற்றவர்களும் நமக்கு வாக்களித்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வந்து அதிகமான தொகுதிகளை பெற்று ஆட்சி அமைத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியோட தான் அவங்க வந்து பயணித்தாங்க. அது இந்த தேர்தலில் அவங்களுக்கு கை கொடுக்கல. அவங்க பெரிதாக நம்பி இருந்த முஸ்லிம் மக்களும் யாதவ சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் NDA கூட்டணிக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த தேர்தல் முடிவுகள் மூலமா தெரிய வருது. bihar ல கிட்டத்தட்ட 21 விழுக்காடு மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது SC STன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் 21% பேர் வாழ்றாங்க. அந்த 21% கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட வாக்குகள் NDA கூட்டணிக்கு விழுந்திருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம முன்னாடியே சொன்னது மாதிரியான அனைவருக்குமான வளர்ச்சி. ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் வளர்ச்சி கொடுக்கிறது எங்களுடைய நோக்கம் இல்ல. bihar உயரணும் அப்படின்னா அங்க வாழக்கூடிய மேல்தட்டு மக்கள் இருந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் உயரணும். அப்பதான் ஒரு மாநிலத்திற்கு சமமான வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறத நோக்கி தான் NDA கூட்டணி செயல்பட்டது. அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றியை எங்க பெற்றுக் கொடுத்திருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் வைக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, SIR கொண்டு வந்ததுனாலதான் இந்தி கூட்டணி, அதாவது அங்க வந்து மகா கட்பந்தன் சொல்றாங்க, அந்த கூட்டணி இப்படி ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கு, NDA வந்து வாக்குகளை திருடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ஆளும் கட்சியை நோக்கி, மத்தியில் ஆளும் கட்சியை நோக்கியும் மாநிலத்தில் ஆளும் கட்சியை நோக்கியும் காங்கிரஸ் உள்ளிட்ட அதனுடைய கூட்டணி கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்ம முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, 60% வாக்குப்பதிவு தான் எப்பவுமே bihar ல சராசரியா நடக்கும். ஆனா இந்த முறை 67% நடந்திருக்கு. அவங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கிடுவோம், கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்குகளை வந்து இவங்க வந்து திருடிட்டாங்க, அவங்களுடைய வாக்குரிமையை பறிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க.
ஒருவேளை அப்படி 65 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருந்தது அப்படின்னா 60% அப்படிங்கிற சராசரி வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கணும். ஆனா இந்த தடவை அதிகரிச்சிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, இறந்தவர்கள், வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள், 2க்கும் மேற்பட்ட இடங்களில் ஓட்டுரிமை வைத்திருப்பவர்கள், இவங்களுடைய வாக்குகள் மட்டுமே நீக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் வாக்கு சதவீதமும் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கறதான் நமக்கு இந்த தேர்தல் முடிவுகள் மூலமா தெரிய வர்ற உண்மை. 2020 சட்டமன்ற தேர்தல் bihar ல நடந்ததுல அப்ப rjd வைத்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, காங்கிரஸை எங்க கூட வச்சிருந்தோங்க, அதனாலதான் நாங்க வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிட்டோம், இல்லைன்னா நாங்க வெற்றி பெற்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, காங்கிரசுக்கு கொடுத்த தொகுதிகள் எல்லாமே எங்களுக்கு நஷ்டமாய் போயிருச்சு, நஷ்ட கணக்கு எழுதிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ காங்கிரசும் அதே குற்றச்சாட்டை rjd மேல வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய சீட்டுகளை கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா நாங்க தனியாவே நின்று ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிமாண்ட ஆர்ஜேடியை நோக்கி வைத்தாங்க. இதுக்கு rjd என்ன யோசிச்சிருப்பாங்க அப்படின்னா, இவங்க வேற தனியா நின்று வாக்குகளை பிரிச்சா அது வந்து nda க்கு ஆதரவாயிருமே அப்படிங்கிற மாதிரி தான். விருப்பமே இல்லைன்னா கூட rjd Congress கூட்டணி அமைந்தது. அந்த கூட்டணி இருவருக்குமே பலன் தரவில்லை. போன தடவை rjd வந்து காங்கிரஸை நோக்கி குற்றம் சாட்டு வைத்த மாதிரி இந்த தடவை வைக்க முடியாது. எப்படின்னா ஆர்ஜேடியே பின்தங்கி தான் இருக்கு. சோ இது ஒரு பொருந்தா கூட்டணி. இதற்கு எதிர்பக்கம் இருக்கக்கூடிய nda கூட்டணி பாத்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பிளெக்சிபிளா இருக்கணுமோ அந்த அளவுக்கு பிளெக்சிபிளா இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா போன முறை 2020 சட்டமன்ற தேர்தலில் jdu கட்சிக்கு எதிராக எல்ஜேபி வந்து வேட்பாளர்களை நிறுத்தினாங்க. அதுதான் போன தடவை jdu கணிசமான தொகுதிகள் குறையிறதுக்கான காரணமா இருந்தது. என்னதான் போன தேர்தல்ல மோதல் போக்கை கடைபிடிச்சிருந்தாலும் இந்த தேர்தல்ல நம்ம கூட்டணியில இருக்கோம், அதனால கூட்டணிக்கு எந்தவித சிக்கலும் வராத மாதிரி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்ஜேபியும் jdu நடந்துக்கிட்டாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல்ல bjpக்கு 102 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த ஒரு தொகுதியை வந்து இவங்க வந்து எங்களுக்கு கட்டாயமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்ஜேபி கேட்டாங்க. bjp தானாக முன் வந்து அந்த ஒரு தொகுதியை விட்டு கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கலாம், நாங்க தாங்க இந்த கூட்டணியில அதிகமான எம்எல்ஏக்களை வச்சிருக்கோம் 2020 கணக்கின்படி, அப்படி இருக்கும் பொழுது நாங்க அதிக தொகுதிகள் நிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு அந்த ஒரு தொகுதியை கூட அவங்க விட்டு கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆனாலும் அவங்க முன் வந்து விட்டு கொடுத்தாங்க. jdu 101 தொகுதிகளில் போட்டியிட்டது, bjpயும் 101 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் nda கூட்டணியில இருந்த பிளெக்சிபிலிட்டி, அந்த ஒற்றுமை. அதே மாதிரியான ஒரு பிளெக்சிபிலிட்டியும் ஒற்றுமையும் மகா கட்பந்தன்ல இல்லாததுதான் இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய சறுக்கலா அமைந்தது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, 143 தொகுதிகளில் rjd போட்டியிட்டாங்க. இந்த பக்கம் jdu சரி bjpயும் சரி தலா 101 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. சோ கம்பேரிட்டிவ்லி கிட்டத்தட்ட 42 தொகுதிகளில் அதிகமா rjd போட்டிட்டு இருக்கு. அதனால bihar ல அதிகமான வாக்குகளை வாங்கின கட்சி, தனிப்பட்ட கட்சி எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா rjd தான். எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி bjp வாக்குகளை திருடிருச்சு அப்படின்னா RJDக்கு எப்படி இவ்வளவு வாக்குகள் விழும்? இதுல என்ன புரிய வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, RJDக்கு விழக்கூடிய வாக்குகள் கண்டிப்பா விழுந்திருக்கு. ஆனா அவங்க வெற்றி பெறாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கூட்டணியில அந்த ஒற்றுமை இல்ல. அதுவே nda பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, nda கூட்டணி bihar ல எவ்வளவு வாக்கு சதவீதம் வச்சிருக்கோ அதை விட இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 2-3% தான் அதிகரிச்சு வாக்கு சதவீதம். ஆனா இவங்க வெற்றி பெறதுக்கான காரணம் அவங்களுடைய கூட்டணி பலம். ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் பொழுது இந்த கட்சியினுடைய வாக்குகள் மற்ற கூட்டணி கட்சிக்கு சேராகணும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு nda கூட்டணியில நடந்திருக்கு. ஆனா மகாகட்பந்தன் கூட்டணியில நடக்கல. இதுதான் இந்த தோல்விக்கான மிக முக்கியமான காரணமாகவும் பார்க்கப்படுது. இதற்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி எப்படி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரியான ஒரு செயல்முறையை தான் bihar லயும் RJD Congress கூட்டணி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. bihar மாநிலத்தினுடைய கலாச்சாரத்துக்கு மதிப்பு கொடுக்காம அவங்களுடைய வழிபாட்டு உரிமைகளை தடுக்கிறது, சிறுபான்மையினருக்கு ஆதரவாக செயல்படுறோம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது வெறுப்புணர்வோடு செயல்படுறது உள்ளிட்ட மாதிரியான செயல்பாடுகளையும் RJD Congress, குறிப்பா காங்கிரஸ் ஈடுபட்டாங்க. அதுவுமே மகாகட்பந்தன் கூட்டணியுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணமா கருதப்படுது. காங்கிரஸ் தோக்கும் பொழுதெல்லாம் ஒரு வாசகத்தை வந்து சொல்லுவாங்க. அது என்னன்னா, தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு காரணம். ஆனா அவங்க ஜெயிக்கும் பொழுது என்னன்னா அந்த தேர்தல் ஆணையம் வந்து நடுநிலையா செயல்பட்டுச்சு. ஆனா அவங்க தோக்கும் பொழுது மட்டும் இந்த தேர்தல் ஆணையம் bjpக்கு ஆதரவா செயல்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து பேசிக்கிட்டே வருது. அதே மாதிரி தான் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகும் காங்கிரஸ் சொல்லியிருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவிலேயே இல்ல. இந்த தேர்தல் முடிவுகள் வரும் பொழுது, தேர்தல் நடக்கும் பொழுதும் அவர் இந்தியாவில கிடையாது. அவர் எந்த வெளிநாட்டுக்கு போறாரு அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அவர் ஒரு நாள்ல ஒரு நாட்டுல இருக்காரு, இன்னொரு நாள் வேற ஒரு நாட்டுக்கு பறந்து போயிடுறாரு. சோ அப்படி இந்தியா மீது அக்கறை இல்லாத ஒரு நபர் தேர்தலுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி மட்டும் வந்து இந்தியா வந்து ஒரு செத்த பொருளாதாரம், இந்தியா வந்து வளர்ச்சியை நோக்கியே செல்லல அப்படிங்கிற மாதிரி உலக நாடுகள்ல போய் இந்தியாவை நோக்கி வந்து குற்றச்சாட்டுகள் வைப்பாரு.
Everybody knows that the Indian economy is a dead economy.
அதே மாதிரி இங்க பிரச்சாரத்துக்கு வந்தாலும் மாநிலம் முழுக்க பிரச்சாரத்தை பண்ண மாட்டாரு. அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கோ அங்க போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. சோ அதே மாதிரி தான் bihar லயும் பண்ணாரு. ஆனா அவங்களுக்கு எங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சு அவர் பிரச்சாரம் பண்ணாரோ அந்த தொகுதிகள்ல எல்லாமே பாஜக மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கு. இதுல nda கூட்டணிக்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 243 தொகுதியிலையும் ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குங்க, நாங்க வந்து 243லயும் ஜெயிச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தியை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இது எல்லாம் தான் இந்த தோல்விக்கான முக்கியமான காரணங்களா கருதப்படுது. நிறைய காரணங்கள் இதுக்கு பின்னாடியும் இருக்கலாம். அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை வந்து ஆளுங்கட்சிக்கே நம்ம ஓட்டு போடலாம், டபுள் என்ஜின் சர்க்கார் இருக்கணும் அப்படின்னு கூட அவங்க எதிர்பார்த்திருக்கலாம். எந்த ஒரு மாநிலத்தில் டபுள் என்ஜின் சர்க்கார், அதாவது மத்தியில் ஆளக்கூடிய கட்சியும் மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சியும் ஒன்றாக இருக்கிறதோ அல்லது கூட்டணி கட்சி ஆட்சி இருக்கிறதோ அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலத்தினுடைய வளர்ச்சியை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படிங்கறதா நிதர்சனமான உண்மை. நம்ம பக்கத்து மாநிலமா இருக்கக்கூடிய ஆந்திராவை நீங்க பார்க்கலாம். அங்க இருக்கக்கூடிய முதல்வரான திரு சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆந்திராவை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக நான் மாற்றி காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இரண்டு மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 11 வருடங்கள் தான் ஆகுது, தெலுங்கானா ஆந்திரா. இதுல தெலங்கானால தான் முக்கியமான ஐடி நிறுவனங்கள் எல்லாமே இருக்கு. இந்த மாநிலத்தை பிரித்து கொடுக்கும் பொழுது அடிப்படை வசதிகள், தொழில் வளங்கள், முக்கியமான தொழில் வளங்கள் எதுவுமே இல்லாத ஒரு மாநிலமாக தான் ஆந்திரா இப்ப இருந்தது. கடந்த 2 வருடங்களா பாத்தீங்க அப்படின்னா ஆந்திராவினுடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவுல போய்கிட்டு இருக்கு. அதற்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய தெலுங்கு தேசத்தினுடைய ஆட்சி. அவங்க மத்திய அரசுக்கு கூட தேவையில்லாத மோதல் போக்குகள் எதுலையுமே ஈடுபடல. அவங்களும் எதிர்க்கிறாங்க மத்திய அரசை. ஒரு சில திட்டங்கள் எங்களுக்கு செட் ஆகாதுங்க அப்படிங்கிற மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்களுமே மத்திய அரசை எதிர்த்து அறிக்கை விட்டிருக்காரு. ஆனா எதெல்லாம் ஆந்திராவினுடைய மக்களுக்கு பயன்படுமோ அதை கேட்டு வாங்குறதுக்கும் அதை அக்செப்ட் பண்றதுக்கும் அவர் வந்து மறக்கல. சோ அதனாலதான் ஆந்திரா வந்து வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நம்ம பக்கத்து மாநிலமா இருக்கக்கூடிய கேரளாவை எடுத்துக்கோங்க. அவங்க வந்து பாஜகவை எதிர்ப்பது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கம் அப்படின்னு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட PM Sri திட்டத்தை கேரளாவில கொண்டு வரதுக்கு அக்செப்டன்ஸ் தெரிவிச்சிட்டாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம 2016 2021 ஆட்சியை பார்த்திருப்போம். தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையிலான ஆட்சி நடந்தது. அப்ப மத்தியில பாஜக கூட ஒரு 2 வருடங்கள் கூட்டணியில் இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல நமக்கு அதிகமான நலத்திட்டங்கள் கிடைத்தது, எத்தனை மருத்துவக் கல்லூரிகள் கிடைத்தது, எத்தனை தொழிற்சாலைகள் கிடைத்தது அப்படிங்கிறது எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பிரச்சாரத்துல சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்படி ஆளுங்கட்சி கூட இணக்கமா செயல்படாம எதிர்கட்சியாக மட்டுமே செயல்படுவோம், பாஜக எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி திமுக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா இது ஒரு ஆரோக்கியமான போக்கு இல்லை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நம்ம காங்கிரஸை நம்ம கூட வச்சிருந்தாதான் பாஜக எதிர்ப்புல வந்து நம்ம வலிமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் ஆகும் அப்படிங்கிறதுனாலதான் காங்கிரஸை எப்போதுமே அவங்க கூட்டணியில வச்சிருக்காங்க. ஆனா நேத்தே வந்து பாத்தீங்க அப்படின்னா RS Bharathi அவர்களுடைய மகன் சொல்லிட்டாரு, 11 தொகுதிகள் அப்ப வந்து முன்னிலையில இருந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா 5ல தான் ஜெயிச்சிருக்காங்க. நேற்று காலை நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஒரு 11 தொகுதிகள்ல முன்னிலை இருந்தது. அப்பவே RS பாரதியினுடைய மகன் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீகார்லயும் 11 தொகுதி தான், தமிழ்நாட்டிலையும் 11 தொகுதிகள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதன் மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, பீகார்ல 11 தொகுதிகள் தான் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. சோ தமிழ்நாட்டிலையும் 11 தொகுதிகள் தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இன்னைக்கு நிலவரத்துல பாத்தீங்க அப்படின்னா 5 தொகுதிகள்ல தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. சோ தமிழ்நாட்டிலும் காங்கிரசுக்கு 5 தொகுதிகள் தான் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் எழுந்திருக்கு. சோ இது வந்து நம்ம சொல்லல, RS பாரதியினுடைய மகன் சொன்னது. 2011ல 63 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் இப்ப வந்து கடந்த தேர்தலே அவங்களுக்கு 25 தொகுதிகள் தான் கொடுத்தாங்க. சோ இந்த தேர்தலில் அவங்களுக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? பீகார்ல கூட பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஓரளவுக்கு வலிமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதனாலதான் 61 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. அங்கேயே அப்படி ஒரு நிலைமை அப்படின்னா தமிழ்நாட்டுல காங்கிரசினுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த bihar தேர்தலினுடைய முடிவு காங்கிரஸ் கட்சியை மிகப்பெரிய அளவுல வலிமை இழக்க வைத்திருக்கும் அப்படிங்கிறதா எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. தமிழ்நாட்டுல திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த bihar மாநில எலெக்ஷன்ல இருந்து தமிழ்நாடு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணி 2026 தேர்தல் வரை தொடருமா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான இன்னொரு வீடியோ பார்க்கணும் அப்படின்னா pesu tamizha pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஆன்டிக்ஸ் கிளாக்னு சொல்லப்படுற பழமையான கடிகாரங்கள் நம்ம pesu tamizha pesu அலுவலகத்துல தள்ளுபடி விலையில விற்பனை செய்யப்படுது. தொடர்புக்கு திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.